அனைவருக்கும் வணக்கம். யுஜிசி நெட் தேர்வுல இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்கள் நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, காமமாக்கும் ஐவகை கணைகளை நிரல்படுத்துக. ஆப்ஷன் ஏ சோகம், ஆப்ஷன் பி சுப்ரயோகம், ஆப்ஷன் சி மரணம், ஆப்ஷன் டி விப்ரயோகம், ஆப்ஷன் இ மோகம். காமமாக்கும் ஐவகை கணைகளை நிரல்படுத்துக அப்படின்றதான் இன்றைய வினா. இந்த வினாவிற்கான அந்த விடை குறிப்பை பார்க்கலாம். முதல்ல பாருங்க, சுப்ரயோகம். சுப்ரயோகம் அப்படின்னா காதலர் குறித்த சொல்லும் நினைப்புமாக இருக்கக்கூடிய அந்த தன்மைக்கு சுப்ரயோகம்னு பேரு. விப்ரயோகம் அப்படின்னா வெய், அதாவது வெய்து உயிர்க்கு உறுத்தல். சோகம் அப்படின்னா உடல்ல இருக்கக்கூடிய அந்த வெண்மை ஏற்பாட்டாலும் சோறு உண்ணாமலும் இருக்கக்கூடிய நிலைக்கு வந்து சோகம்னு பேரு. மோகம் அப்படின்னா மயக்கமும் மொழி பல பிதற்றுதலும், அதாவது தன்னைத்தானே பேசிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்ப அது மோகம். மரணம் அப்படின்னா அணங்கலும் வருந்தலும். அப்ப சுப்ரயோகம், விப்ரயோகம், சோகம், மோகம், கடைசியா மரணம். அப்ப இந்த வரிசை முறையில நம்ம இந்த காமமாக்கும் ஐவகை கணைகளை நிரல்படுத்தணும். ஆஹ் இந்த செய்தியை சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். இந்த செய்தியை பதிவு செய்யக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா வீர சோழியம். வீர சோழியத்துலதான் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கு. அப்ப இந்த வினாவோட நம்ம பார்க்கலாம். காமமாக்கும் ஐவகை கணைகளை நிரல்படுத்துக அப்படின்றதுதான் இன்றைய வினா. இந்த வினாவிற்கான அந்த சரியான வரிசை முறை ஆப்ஷன் பி சுப்ரயோகம், ஆப்ஷன் டி விப்ரயோகம், ஆப்ஷன் ஏ சோகம், ஆப்ஷன் இ மோகம், ஆப்ஷன் சி மரணம். B D A E C அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தெரிவு சரியான பதில். நன்றி.